வணக்கம். முத்து முனியம்மை ஆன்மீக இணையதளம் வழியாக என் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஜோதிட ரத்னா முத்து சந்தனவேல் பேசுகிறேன். எங்கள் இணையதளத்தின் வாயிலாக மருத்துவம், ஆன்மீகம் மற்றும் தர்ம சாஸ்திரங்கள் என்பது பற்றியெல்லாம் உங்களிடம் விளக்கமாக பேசுவதற்காக வந்திருக்கிறேன். ஐயா, ஆன்மீகம்னா என்ன, தர்ம சாஸ்திரம்னா என்ன அப்படிங்கிறத பல பிரளயங்களில் பல விதமான ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்ம திணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இப்போ தேவைன்னா நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஏன்னு கேட்டால் நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் மறந்து நம்ம வந்துக்கிட்டு ஆன்மீகத்தில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அதை வழி நடத்தக்கூடிய ஆன்மீகவாதிகளிடம் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. அதைத்தான் நான் உங்களிடம் அடிக்கடி சொல்ல விரும்புகிறேன். அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே இயற்கையாக நடக்கக்கூடியது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை எடுத்து சொல்கிறதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எப்படி சொல்கிறோம்னா, நாங்கள் சாஸ்திர தர்மத்தை நாங்கள் படிக்கிறோம். அந்த படிப்பின் வாயிலாகத்தான் உங்களை நாங்கள் பார்க்க வரோம். ஒரு சின்ன விஷயம், இது வந்து நீங்கள் கதையானு எடுத்துக்கலாம், இல்லை இது நம்ம நடைமுறைக்கு இது ஒரு முக்கியமான ஒரு அத்தியாயம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு ஜாதகரை பார்க்க வரான். ஐயா, நாளைக்கு எனது மகளுக்கு திருமணம் வைத்திருக்கிறேன். அந்த திருமணத்தின் தன்மைகளை தங்களிடம் அறிய வந்திருக்கிறேன். இதற்கு நீங்கள் என்னையா பதில் சொல்ல போகிறீங்கன்னு அவன் கேட்குறான். அப்போது அந்த ஜாதகர் என்ன சொல்கிறாருன்னா, அவனுடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்குறாரு. அப்போது திருமணம்னா திருமணம் சம்மந்தப்பட்டவங்க ஜாதகத்தை தானே பார்க்கணும். ஆனால் அந்த வந்தவருடைய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் வந்துக்கிட்டு கிரகங்களின் நிலைகள் சரியில்லாமல் இருந்து இவருக்கு மறுநாள் காலையில் ஒரு ஒன்பது மணிக்குள்ளே மரணம் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது. அப்போ தான் பார்த்தாரு, மகளுக்கு திருமணத்தை எப்படியாவது நடத்தணுங்கிற ஆசையில் வந்திருக்கிறாப்புல, ஆனால் இவருக்கு மரணத்தை காட்டுதே அப்படின்னு. ஐயா, நான் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு நான் பார்த்து சொல்கிறேன். நாளைக்கு காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே என்னை வந்து பார்க்க முடியுமா? ஆ சரிங்க ஐயா, பார்க்குறேன், கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட தான் பார்க்குறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்புறார். போகும்போது இரவு நேரமாயிருது. அவங்க ஊருக்குள்ளே போயிட்டு வரணும்னா பஸ் வசதிகள்லாம் சரியான ஒரு பஸ் வசதி கிடையாது. அப்போது ஒத்தையடி பாதையில் போயிட்டு மறுபடியும் விடிஞ்சு விடியாமல் அங்கேருந்து ஓடி வரணும். என்ன பண்ணலாம் பார்த்தாருன்னா அங்கே ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. சரி, இந்த கோயிலில் நைட்டை பொழுதை கழிச்சிட்டு காலையில் ஐயாவை பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு அங்கே போயிருக்கிறாப்புல. அப்போ அந்த சிவன் கோயிலில் போன உடனே என்ன ஆகுதுன்னா, இவருடைய கற்பனைகள்லாம் இந்த சிவன் தலத்தில் வந்துக்கிட்டு நம்ம இதை என்னென்ன எப்படி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தன்னுடைய கற்பனை வளத்தை வந்துக்கிட்டு பயங்கரமாக பெருக்கி ஒரு ஆலயத்தை மேம்படுத்துறதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத பற்றி சிந்தனையிலேயே இருந்திருக்கிறாரு. இரவு பொழுதும் கழிஞ்சிருச்சு, பகல் பொழுதும் ஆரம்பிச்சிருச்சு. அங்கேயே தண்ணி கிண்ணி பிடிச்சி அழகாக குளிச்சுட்டு ஒன்பது மணிக்கு ஜாதகரை போய் பார்க்குறாரு. ஜாதகருக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்லையே கிரகங்களுடைய அமைப்பையே மாற்றிட்டியே, சரி வீட்டுக்கு போனி என்னப்பாச்சு? ஐயா நான் வீட்டுக்கு போகலை, இந்த மாதிரி கோயிலில் நைட்டு தங்கிட்டு காலையில் வந்து பார்க்க வரேன். அப்போது இயற்கையாக ஒரு சில இடங்களில் நம்ம வந்துக்கிட்டு ஒரு சில ஆண்டவன் முன்னாடி நம்ம உட்கார்ந்துருக்கும்போது நம்மளோட கிரக நிலைகளை கூட மாற்றுற ஒரு சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு கதையை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஆன்மீகமாக நம்பிக்கிட்டாலும் சரி, அதுக்காகத்தான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு என்னென்ன மக்கள்லாம் இந்த குரங்கு பாம்பை பிடிச்ச கதையில தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். அது என்ன குரங்கு பாம்பை பிடிச்ச கதை? ஒரு இடத்துல ஒரு பாம்பு என்ன பண்ணுது, ஒரு குரங்குடைய குட்டியை தீண்ட போகுது. அப்படி வந்து தாய் பாம்பு என்ன பண்ணுச்சு, அது கழுத்தை பிடிச்சிக்கிச்சு. கழுத்தை பிடிச்சி மூஞ்சிக்கு நேரம் வச்சுக்கிடுச்சு. பாம்பால் திமிர முடியல, அங்கிட்டு போக முடியல இங்கிட்டு போக முடியல, அப்படியே இருக்குது. குட்டி தப்பிச்சுக்கிடுச்சு. காலையிலேருந்து மதியமாகுது, மதியத்துலேருந்து சாயங்காலம் ஆகுது. போகிற மிருகங்கள் வர மிருகங்கள் எதுவுமே கண்டுக்கல, அப்படி போகுது வருது, அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்குது. சாயங்காலம் மாலை பொழுது ஒரு அஞ்சு ஆறு மணி தாண்டும் பொழுது ஒரு சாது அந்த வழியாக வர்றாரு. வந்து குரங்கிட்ட கேட்குறாரு, ஏன் இந்த பாம்பை நீ கையிலே பிடிச்சிட்டு இருக்கிற, அதை கீழே விட வேண்டியது? இது என் குழந்தைய போட்டு தள்ளுறதுக்கு வந்துச்சுங்க ஐயா, இதை நான் விட்டுட்டேன்னா என்னையே போட்டு தள்ளிடுமோங்கிற பயத்திலே பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ச்சு. அட குரங்கு, அது இறந்து பல மணி நேரம் ஆகுது, நீ அதை கையில் வச்சுட்டு இருக்கிறிய.
அப்படியா அப்படின்னு விட்டால் தான் அந்த பாம்பு செத்தது அது தெரியுது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, வாழ்க்கையில் எப்படி எப்படிலாமோ வாழணும் அப்படிங்கிற ஒரு செத்து போன பாம்பை நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டு நம்ம வாழணும்னு நினைக்கிறது பெரிய தப்பு. அதனால் நம்ம முன்னோர்கள் நமக்கு பல வழிகளில் பல விருத்தங்களை நமக்கு சொல்லி வச்சுருக்குறாங்க. அந்த முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் நம்ம அடியெடுத்து வச்சு நடந்து ஒன்று ஒன்றும் பண்ண ஆரம்பித்தோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே உணரணும். உணராமல் நமக்குன்னு ஒரு தத்துவத்தை எடுத்துக்கிட்டு செத்த பாம்பை கையில் பிடிச்ச மாதிரி அந்த வாழ்க்கை வேண்டாம். அதனால் ஆன்மீகத்தை நம்புங்க, அறிவு பாதையில் செல்லுங்க. உங்களுக்கு எந்த ஒரு குறை இருந்தாலும் சரி எனக்கு தகவல் தாங்க. நானும் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ நானும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அன்புடன் உங்கள் ஜோதிட ரத்னா முத்து சந்தனவேல்.